ப்ரோ, ஷோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மாதிரி நம்ம வேலை வேலைன்னு போயிட்டே இருக்கோம்ல, அதுக்கு இடையில ஃபேமிலியோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்றோம்.
ம் ம்
ஒரு மாதிரி ரிலாக்ஸா இல்லாத மாதிரியே இருக்கு மைண்டு.
அதனால லீவ் வேணும்னு கேக்குறியா? லீவ் எல்லாம் கொடுக்க முடியாது.
அது தெரியும் கிடைக்காதுன்னு. இல்ல ஹெல்த் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகுற மாதிரி இருக்கு. இதுக்கு ஏதாவது உங்கள்கிட்ட தீர்வு இருக்கா?
என்னன்னா நீ பாடியை டீடாக்ஸ் பண்ணிக்கலாம் வருண்.
ஓகே.
டீடாக்ஸ் பண்ணிக்கிட்டு ஆயுர்வேதா பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டேன்னா மைண்டும் பாடியும் அப்படியே ஃப்ரெஷ் ஆயிடும்.
ஆமா, கேட்கும் போது நல்லா இருக்குது. இதெல்லாம் எங்க பண்றாங்க?
NABH அக்ரிடேஷனோட தன்வந்தராலய ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டல் இருக்கு. அங்க டீடாக்ஸ் ட்ரீட்மெண்ட் இருக்கு, யோகா ட்ரீட்மெண்ட் இருக்கு, சிரோதரா இருக்கு, பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் இருக்கு, சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் இருக்கு, பல ட்ரீட்மெண்ட் இருக்கு. கூட ஹெல்த் ஜிம்மும் வச்சிருக்காங்க.
ஓ சூப்பர். சரி, இங்க எங்க இருக்கு சென்னையில?
இங்க சென்னையில வெஸ்ட் தாம்பரம்ல இருக்கு வரும். நான் நிறைய டைம் அங்க போயிருக்கேன்.
ம். ம்.
ரொம்ப ரிலாக்ஸிங்கா இருக்கும். லஞ்சு பிரமாதமா இருக்கும். அங்க இயற்கை மாதிரி அந்த உணவுகள்லாம் கொடுப்பாங்க.
ஓகே.
அப்புறம் தாண்டோம்னா நந்தனம்ல இருக்கு, நியூ டெல்லியில ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்ஹும்.
அதை தாண்டி ஃபெர்டிலிட்டி, ஆங்காலஜி, இன்டெகிரேட்டட் அலோபதி ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறாங்க அங்க. இப்போ அந்த ஆயுர்வேதா பஞ்சகர்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா இது கூட இன்சூரன்ஸ் கவரேஜும் உண்டு.
ஓகே ஓகே, கேட்க நல்லா இருக்கு. ஏன்னா இந்த டைம்ல வந்து இந்த ஐடில ஆரம்பிச்சு எல்லா துறைகள்ல வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துட்டே தானே இருக்கு.
ஆமா, அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் இந்த வார்த்தையெல்லாம் விழுகுது இல்ல, அங்க போயிட்டு வந்தோம்னா உண்மையிலேயே பாடி ரெஜினரேட் வந்து ஆயிடும்.
ஆமா. ஓகே.
வேணுங்கிறவங்க நிச்சயம் பயன்படுத்திக்குவாங்க.
ம்.
நீயும் போயிட்டு வா.
ஓகே, ட்ரை பண்றேன்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Stress டிப்ரெஷனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
ம்.
ஒரு கவுன்சிலர் ரொம்ப டிப்ரெஷன் ஆகி அவருக்கு அவரே அடிச்சிருக்காரு இந்த நகராட்சி கூட்டத்திலேயே.
ம்ஹும். ஓ.
தமிழ்நாட்டை சேர்ந்த கவுன்சிலர் கிடையாது, பக்கத்து மாநிலம் ஆந்திர பிரதேசம் அனகாப்பள்ளி மாவட்டம் நரசிப்பட்டினம் அந்த வார்டு கவுன்சிலர் தான் மூலபத்ர ராமராஜு.
ஓகே. ம்.
இவர் வந்து 31 மாசமா கவுன்சிலர் இருக்காராம். எதிர்கட்சியை சேர்ந்தவர் இவர்.
ம்ஹும்.
ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுற ஒரு தொழிலாளியும் கூட.
ஓ.
இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த 20வது வார்டுக்கு தேவையான எல்லா கோரிக்கையும் அந்த நகராட்சி அலுவலர்கிட்ட கொடுத்துருக்காரு. பட் அலுவலர்கள் எதுவுமே பண்ணவே இல்லையா. அதனால கோபமாகி இந்த மக்களுக்கு நிறைய நான் வாக்குறுதி கொடுத்துருந்தேன், பட் எதுவுமே நிறைவேற்ற முடியலன்னு சொல்லிட்டு அவருடைய செருப்பை கழட்டி அவரே மாறி மாறி அடிச்சிருக்காரு. வந்து சாலை வசதி போட முடியல, மின்சாரம் வந்து கொடுக்க முடியல, சாதாரண ஒரு தண்ணீர் வசதி கூட என்னால் ஏற்படுத்த முடியல, நான் எது கவுன்சிலராக இங்கே வந்து உட்கார்ந்துருக்கேன்னு எனக்கு தெரியவே இல்லைன்னு சொல்லிட்டு அடிச்சிருக்காரு.
ம். ம்.
ஆனா ஒரு மானஸ்தனை நம்ம பார்க்குறோம் இந்தியாவில்.
ஆமா.
நிறைய பேர் வாக்குறுதி கொடுப்பாங்க, கொடுத்துட்டு ஆட்சியில் வந்து உட்காருவாங்க, அமைச்சர் ஆயிடுவாங்க, கவுன்சிலர் ஆவாங்க, என்னென்னாலும் ஆவாங்க. ஆனா அதெல்லாம் மறந்துடுவாங்க. ஆனா அதெல்லாம் மறக்காம ஒருத்தர் வந்து அந்த கூட்டத்திலே பேசி என்னால முடியலையே, மக்களை ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்றாரா இல்லையா?
ம். பண்றாரு. இனிமே அவரோட வார்டுக்கு எல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். அவர் தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்தவரா?
அதேதான்.
ஆனா அவங்க தலைவரே ரொம்ப டிப்ரெஷன்ல தான் இருக்காரு, சந்திரபாபு நாயுடுவே, நம்மளால ஜெயிக்க முடியாதோன்ட்டு. ஓகே.
ஆமா, மணிப்பூர் அந்த கலவர வீடியோ இன்னும் இந்தியால பேசப்பட்டுட்டு தான் இருக்கு. அதோட சர்ச்சை இன்னும் ஓயவே இல்லை. அதுக்குள்ளார இன்னொரு வீடியோ வெளி வந்து மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கு. ராஜஸ்தான் ஜெய்ப்பூர்ல இருந்து மகாராஷ்டிரா மும்பைக்கு வர ரயில் தான் அந்த ஜெய்ப்பூர் எக்ஸ்பிரஸ். அந்த ரயில் வந்து ஜெய்ப்பூர்ல 2 மணி கிளம்பி இருக்கு ஜூலை 30ஆம் தேதி. அது நேற்று காலையில மும்பை வந்திருக்கணும். மும்பை வர்றதுக்கு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடி ரயில்வே பாதுகாப்பு படை வீரரா இருந்த சேத்தன் சிங் அவருடைய அந்த மேலதிகாரியா இருக்க சப் இன்ஸ்பெக்டர் அவருக்கு வாக்குவாதம் வருது. அந்த பாதுகாப்பு படை வீரர் வச்சிருந்த துப்பாக்கியாலேயே அந்த சப் இன்ஸ்பெக்டரை கொல்றாரு. அதையும் தாண்டி 3 பேர் வந்து அவர் கொல்றாரு. அந்த 3 பேருமே இஸ்லாமியர்களை சேர்ந்தவர்கள்னு சொல்லிட்டு நேற்று ஈவினிங் தான் தகவல்லாம் வெளியே இருக்கு. அப்துல் அக்தர் முகமது அப்படின்னு வந்து சொல்றாங்க. எப்ப சுட்டு கொன்னதுக்கு பிறகு சிலர் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அப்பவே அந்த பாதுகாப்பு படை வீரரா இருக்கிற அந்த சேத்தன் சிங் என்ன பேசுறாருன்னா, இவங்க எல்லாருமே வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள், பாகிஸ்தானுடைய உளவாளிகள், இந்தியாவில இருக்கணும்னா நீங்க மோடிக்கும் யோகிக்கும் தான் வாக்களிக்கணும் அப்படின்னு அந்த சுட்டு கொன்னுட்டு அந்த பேசுற அந்த வீடியோ வந்து பயங்கர வைரல் ஆயிருக்கு. மிகப்பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்கு.
ஆமா, கண்டிப்பா. நம்ம நேத்து கூட சொல்லியிருந்தோம், கண்ணில் பட்டவங்களாம் வந்து சுட்டிருக்காரு அப்படிங்கிறது தான் முதற்கட்ட தகவல்ல தெரிஞ்சுதுன்னு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இஸ்லாமியர்களா பார்த்து தான் சுட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. நேஷனல் மீடியால அந்த 3 பேருமே, உயிரிழந்த 3 பேருமே வந்து தாடி வச்சிருந்தாங்க, இஸ்லாமிய அடையாளத்தோட இருந்ததுனால தேடி தேடி சுட்டிருக்காரு அப்படிங்கிறது பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பதிவு பண்ணதுக்கப்புறம் வேற அந்த வீடியோவும் வைரல் ஆனதுனால இப்போ பெரிய சர்ச்சையாயிருக்கு.
முழுசா விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்ப அங்க இருக்கிற அந்த ரயில்வே பாதுகாப்பு படை உயர் அதிகாரிகள் எல்லாருமே அவர் மேல அந்த 3 வழக்குகள் பாயப்பட்டிருக்க சேத்தன் சிங் மேல விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கும்னுலாம் சொல்றாங்க. ரொம்ப கடுமையான தண்டனை வந்து கொடுக்கணும்.
கொடுக்கணும். அதே மாதிரி AIMIM கட்சியோட தலைவர் அசாசுதீன் ஓவைசி என்ன சொல்றாருன்னா, இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட ஒரு தீவிரவாதமாக தான் நாங்கள் பார்க்குறோம். அவங்கள வந்து திட்டமிட்டு கொன்றிருக்காரு ஒரு காவலருங்கிறத அவர் வந்து ஒரு கண்டனமாக பதிவு பண்ணியிருக்காரு. முழு விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லா தகவல்களுமே வெளியே வரும்.
ஞானவாபி மசூதி சர்ச்சையும் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. யூபியில பரவலா பேசப்பட்டுட்டு இருக்கு. ஒட்டுமொத்த தேசமும் அந்த ஞானவாபி மசூதி பத்தின அந்த வழக்கை பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த சூழல்ல வந்து யூபியுடைய முதல்வர் Yogi Adityanath அந்த ஞானவாபி மசூதி குறித்து சில கருத்துக்களை வெளியிட்டிருக்காரு. இப்போ யூபியில வந்து மிகப்பெரிய சர்ச்சையாகவே மாறி இருக்கு இந்த கருத்துக்கள். அவர் சொன்ன கருத்துக்களை அப்படியே நான் இங்க வந்து வாசிச்சு காட்டுறேன். Yogi Adityanath அவர் என்ன சொல்றாருன்னா, வாரணாசியில் இருக்கும் மசூதியை ஞானவாபி என்று அழைத்தால் தகராறு ஏற்படும். யாருக்கு கடவுளின் அனுகிரகம் இருக்கிறதோ அவர்களின் பார்வைக்கு அது தெரியும் என நினைக்கிறேன். ஒரு மசூதிக்குள் திரிசூலம் வந்தது எப்படி? ஜோதிர்லிங்கம் போன்ற சிலைகள் அங்கு இருக்கின்றன. அவற்றுக்கு அங்கே என்ன வேலை? இஸ்லாமிய சமூகத்தால் அங்கு வரலாற்று தவறு நடந்திருக்கிறது. அதற்கான தீர்வு தேவை. தீர்வு தேவைன்னு இப்ப பேசிக்கிட்டு இருக்காரு.
பேசியிருக்காரு.
அலகாபாத் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, நடந்துட்டு
உச்ச நீதிமன்றமும் அலகாபாத் உயர்நீதிமன்றம் தீர்வு முதல்ல கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. சந்திரசூட் அமர்வே விசாரிச்சாங்க இந்த வழக்கை.
ம்.
ஆனா கூட இப்ப சர்ச்சை வந்து ஓயாம அங்க வந்து எழுந்துகிட்டு இருக்கு.
ஆமா, எதிர்க்கட்சியான சமாஜ்வாடி கூட இவருக்கு கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி தான் பேசியிருக்காங்க. ஏன்னா இது ஒரு பதற்றத்தை உருவாக்குற மாதிரி பேசியிருக்காரு அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, இதுக்கும் ஓவைசி கண்டனம் தான் தெரிவிச்சிருக்காரு.
ம்.
ஏன்னா நீதிமன்றத்துல ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்கப்ப அதை பத்தி எப்படி பேசலாம்ங்கிறதான் அவருடைய ஒரு பாயிண்டா இருக்கு.
கேள்வியா இருக்கு. ம்.
அதே மாதிரி குஜராத் சிஎம் பூபேந்திர பட்டேலும் சில சர்ச்சையான கருத்துக்களை சொல்லியிருக்காரு லவ்வை பத்தி.
ம்.
குஜராத்தில் இனிமேட்டு யாராவது காதல் திருமணம் பண்ணிக்கணும்னா அவங்களுடைய பெற்றோருடைய சம்மதம் தேவை, அதுக்கான சட்ட திருத்தங்கள் கொண்டு வரலாமா நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம்னு சொல்ல அங்கேயும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. லவ் பண்றாங்க, பேரண்ட்ஸ் சம்மதத்தோட சில பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, சம்மதிக்காதவங்களும் சம்மதம் வாங்கணும்னா சர்ச்சையா தானே போய் முடியும்.
ம்ஹும். ம்.
ஆனா இதெல்லாம் சர்ச்சை ஆகுதுங்கிறதெல்லாம் சட்டமே கொண்டு வர போறாராம் அவரு.
ஓஹோ! சட்டம் வேற கொண்டு வர போறாங்களா?
ம்.
சரி, ஓகே. இன்னொரு பக்கம் ஹரியானாலையும் வந்து மிகப்பெரிய வன்முறை வந்து வெடிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, அங்க விஸ்வ இந்து பரிஷத் அந்த இந்துத்துவ அமைப்பு சார்பில் ஒரு ஊர்வலம் வந்து நடத்துனாங்க. இதை வந்து பாஜகவோட மாவட்ட தலைவர், குருகிராம் பகுதியோட மாவட்ட தலைவர் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அவர் தொடங்கி வச்சதுக்கப்புறம் அப்படியே அந்த ஊர்வலம் போயிட்டே இருந்திருக்கு. நூ அப்படிங்கிற ஒரு பகுதி கிட்ட வரும்போது சில இளைஞர்கள், அந்த கிராமத்து நூ கிராமத்து இளைஞர்கள் சிலர் வந்து அதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க.
ம்.
எதுக்காக தடுத்து நிறுத்தப்பட்டது அப்படின்ட்டு ஒரு காரணம் வந்து சொல்லப்படுது. என்ன சொல்றாங்கன்னா, மோனு அப்படிங்கிற ஒரு பசு காவலர்னு தன்னை சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து சில மாதங்களுக்கு முன்பு 2 இஸ்லாமியர்களை வந்து கொலை பண்ணியிருக்காரு.
ம்.
அவரும் இந்த ஊர்வலத்துல கலந்துக்கிறார் அப்படின்னு சோசியல் மீடியால தகவல் பரவுனதுனால அங்க வந்து தடுத்து நிறுத்தினதா சொல்றாங்க.
ம்.
தடுத்து நிறுத்தணும்னா 2 தரப்புக்கும் ஒரு மோதல் ஏற்பட்டு அது ஒரு பெரிய கலவரமா மாறி பஸ்ஸுகள் எரிக்கப்பட்டிருக்கு. 2 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, பலர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 2500 மக்கள், பெண்கள், குழந்தைகள் உட்பட அந்த பகுதியில இருந்தவங்க வந்து அந்த அங்க உள்ள கோயில்ல வந்து தஞ்சம் அடைஞ்சிருந்தாங்க. இப்போ அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா மீட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கலவரம் பல மாவட்டங்களுக்கும் பரவுனதுனால இப்ப 144 தடை வந்து விதிச்சிருக்காங்க.
ம். ம்.
காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த நூ பகுதியில அதிகமா இஸ்லாமியர்கள் இருக்காங்க, அதை தெரிஞ்சுமே இவங்க இந்த மாதிரி ஊர்வலத்தை அதுக்குள்ள விட்டு பாஜக அரசு தான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்குங்கிற மாதிரி அவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பாஜக முதல்வர் அந்த மனோகர் லால் கட்டார் அவர் என்ன சொல்றாருன்னா, அமைதியா இருங்க, ஏன்னா வந்து வதந்திகள் பரவுது, இதனால இன்னும் பெருசாகலாம் கலவரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சில வீடியோ காட்சிகள்ல பார்க்கும்போது விஸ்வ இந்து பரிஷத் ஆட்கள் வந்து அந்த எதிர் எல்லோ ஆட்களை அடிக்கும் போது என்னன்னா அந்த போலீஸும் கூட நின்று வேடிக்கை பார்க்குற மாதிரியான சில வீடியோக்களும் பரவிக்கிட்டு இருக்குது. இதே தான் மணிப்பூர்லையும் நடந்தது.
ம்.
மெய்த்தி இன ஆட்கள் வந்து குக்கி மக்களை அடிக்கும்போது வேடிக்கை பார்த்தாங்கன்னு சொல்லி இப்போ அந்த வீடியோக்களையும் வந்து எதிர்கட்சிகள் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, ஏன்னா காவல்துறை வாகனத்துக்கே தீ வச்சுக்கிட்டு இருக்காங்க, காவல்துறை வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஸோ
அந்த காட்சியில நம்மளாலே வந்து பார்க்க முடியுது இல்ல.
ம். ஆமா, அதே தான் இருக்குது.
இன்னொரு பக்கம் அசாம்லயும் வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. ராஷ்டிரிய பஜ்ரங் தள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, இதுவும் ஒரு ஹிந்துத்துவ அமைப்பு. இவங்க வந்து ஒரு 400 பேருக்கு 4 நாட்களா வந்து துப்பாக்கி பயிற்சி, அதாவது ஆயுத பயிற்சி வந்து கொடுத்துருக்காங்க. இது சட்டவிரோதம். ஆனா இது தொடர்பான சில வீடியோ காட்சிகள், அவங்க துப்பாக்கி சுடுறது, லவ் ஜிஹாத்துக்கு எதிரான ஒரு போர் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுற வீடியோ காட்சிகள்லாம் வந்து வெளியாகிருக்குது.
அது பாக்குறப்ப பதவிப்பா தான் இருக்கு. ஏன்னா துப்பாக்கியால 1 2 3ன்னு சுடுறாங்க. சுடுறப்ப அவங்க போடுற கோஷம் என்னன்னா ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டுட்டு வந்து துப்பாக்கியில சுட்டுட்டு இருக்காங்க.
ஜெய் ஸ்ரீராம்னு சுட்டிருக்காங்க.
அவ்வளோ பேர் கையில வந்து துப்பாக்கி போன்ற பயங்கரமான ஆயுதங்கள்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா இப்பதான் நம்ம பார்த்தோம், ஒரு ரயில்வே போலீஸ் கையில ஒரு துப்பாக்கி இருந்ததே ஒரு பெரிய இதுவா மாறி இருக்குங்கும் போது எல்லார் கையிலையும் துப்பாக்கி இருந்தா என்ன ஆகுங்கிற நினைச்சு பார்க்கவே முடியல. பட் இந்த வீடியோ வெளியானதுக்கு அப்புறம் வந்து அசாம் காவல்துறை ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதுல நாங்க விசாரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விசாரிச்சு அதுக்குரிய விஷயங்களை பண்ணணும். ஏன்னா இது பெரிய விஷயமா மாறிடும் போனா அப்படியே.
ஆமா, ஏன்னா வட மாநிலங்கள்ல இருந்து தொடர்ந்து இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் படிக்கிறப்ப பயமாவும் இருக்கு, பதவிப்பாவும் இருக்கு. ஏன்னா வடகிழக்குல மட்டும் தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம், அப்படி கிடையாது. எல்லா மாநிலங்களையும் இது பரவிக்கிட்டு இருக்கு மெல்ல மெல்ல வேற ரூபத்துல அப்படிங்கிறது தெரியுது.
ஆமா, வட இந்தியாவே ஒரு பதற்றமான சூழல்ல தான் இருக்கு. அதே மாதிரி இந்த மணிப்பூர் விஷயத்துல வந்து உச்சநீதிமன்றம் வந்து சராமரியான கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, டிஜிபி எங்க போனாரு, ஏன் அந்த கலவரத்தை அவரால் கட்டுப்படுத்த முடியல, என்ன காரணம், அவர் நேர்ல ஆஜராகணும்னு சொல்லியிருக்காங்க ஆகஸ்ட் 4ஆம் தேதி. அதே மாதிரி 3 மாசம் டைம் வேணும்னு மத்திய அரசு கேட்டிருந்தாங்களே, ஏற்கனவே லேட்டு, இதுக்கப்புறம் டைம் கொடுத்தா இப்பவே பாதி சாட்சியங்களை வந்து அழிச்சிருப்பாங்க, இன்னும் போச்சுன்னா ரொம்ப கஷ்டம், அதனால டைம்லாம் கொடுக்க முடியாது, உடனடியா எல்லாத்தையும் நடவடிக்கை எடுங்கிற மாதிரி காட்டமாவே சொல்லியிருக்காங்க.
ஏன்னா உச்சநீதிமன்றம் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, மாநில அரசு உடனே கண்ட்ரோல் பண்ணணும், அப்படி இல்லாட்டி நாங்களே கடுமையாக நடவடிக்கை எடுப்போம்னு தான் சொன்னாங்க. நடவடிக்கை எடுக்கவே இல்லை அந்த மாநில அரசாங்கம். இதனால உச்சநீதிமன்றமே இப்ப வந்து களத்துல குதிச்சுட்டாங்க. குழுவை வேற அமைக்கிறதுக்கு பேசிக்கிட்டு இருக்கு உச்சநீதிமன்றம்.
ஆமா, இது வந்து ஏன்னா மாநில போலீஸே விசாரிச்சா சரியா இருக்காது, ஏன்னா அவங்க இவ்வளவு நாள் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறத சுட்டிக்காட்டி ஒரு குழு அமைக்கிறத பத்தி விவாதிப்போங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி மணிப்பூர்ல சட்டம் ஒழுங்கு எந்தவித சட்டம் ஒழுங்குமே கிடையாது, இது எங்களுக்கு ரொம்ப அதிருப்தியா இருக்குங்கிறத ஓப்பனாவே வந்து தலைமை நீதிபதி சந்திரசூட் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இனிமே போக போக தீவிரமான விசாரணையில தான் உச்சநீதிமன்றம் இந்த விஷயத்துல இறங்க போறாங்க.
இல்ல, இதே தான் எதிர்கட்சிகளும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு 21 எம்பிகள் மணிப்பூர்லயே 2 நாள் தங்கியிருந்து அங்க முகாம்கள் இருக்க பெண்கள், சிறுமிகள், பாதிக்கப்பட்ட ஆண்களை எல்லாம் பார்த்துட்டு அவங்க ஒரு அறிக்கையை தயாரிச்சு ஆளுநர் அனுஷியாட்ட கொடுத்தது மட்டும் இல்லாம நாடாளுமன்றத்துல வந்து பேசணும் பேசணுங்கிறாங்க. பட் ஆளுங்கட்சி சேர்த்தவங்க என்ன சொல்றாங்க, இவங்க தான் விவாதம் பண்றதுக்கு வர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து நியாயமே இல்லை.
ம்.
எல்லாரும் மக்கள் எல்லாரும் செய்தியை பார்த்துருக்காங்க, என்ன நடக்குது எல்லாருக்குமே தெரியுது.
ஆனா ம்.
இப்ப நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து கொண்டு வந்துட்டாங்க, பிரதமர் மோடி பேசியே ஆகணும், இல்ல நம்ம சிறிய விவாதம் மாதிரி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பியூஷ் கோயல் சொன்னாரு. எதிர்கட்சிகள் ஏத்துக்கவே இல்லை. இப்ப என்னன்னா ஆகஸ்ட் 9 அல்லது 10ஆம் தேதி பிரதமர் மோடி வந்து பேசுவாருங்கிறத சொல்லியிருக்காங்க. 3 நாட்கள் விவாதமா நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. ஆமா, 8, 9, 10ல வந்து விவாதம் நடந்து அதுல பிரதமர் மோடி பதிலளிப்பாருங்கிற மாதிரியான தகவல் வந்துட்டு இருக்கு. நம்ம அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஆமா, இதுக்கு நடுவுல வந்து ஒளிபரப்பு சட்ட திருத்த மசோதா வந்து நிறைவேற்றிருக்காங்க. இது என்னன்னா, இந்த சினிமா தொழில் வந்து சட்டவிரோதமாக தேட்டர்ல படம் போடுறப்ப சட்டவிரோதமாக பல பேர் மொபைல் எடுத்துடுறாங்கல்ல, அதனால அந்த இண்டஸ்ட்ரியில 20,000 கோடி லாஸ் ஏற்பட்டிருக்கான்.
ம். ம். ஓ!
அதனால சட்டத்திட்டம் வந்து திருத்தி நேற்று நிறைவேற்றிருக்காங்க நாடாளுமன்றத்துல.
ம்ஹ்ம்.
இனிமேல் யாராவது அந்த மாதிரி படம் எடுத்தாங்கன்னா 3 வருடம் சிறை தண்டனை. நீங்க வந்து தேட்டர்ல உட்காந்துட்டு நான் ஸ்னாப் போடுறேன், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போடுறேன், இந்த மாதிரி என்னோட தலைவர் யாராவது பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் ஏதோ ஒரு நான் இதாக சொல்றேன், நான் ஏதாவது நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டாங்கன்னா உங்களை கை கழுவாம புடிச்சிட்டாங்கன்னா 3 ஆண்டு சிறை தண்டனை.
ம். ஆ.
நீங்க எடுத்தீங்களா படம், அந்த படத்துல ஒரு பட்ஜெட் இருக்கும்ல, அதுல 5% அபராதம் வேற கட்டணும்.
ம். ஆஹா! அப்ப பெரிய அவதாருக்குலாம் போனாங்கன்னா என்ன பண்றது? ஆனா வந்து இது ஃபோட்டோ கூட எடுக்கக்கூடாதாமா?
எதுவுமே எடுக்கக்கூடாதான். அங்க போனோம்னா படம் மட்டும் பார்த்துட்டு தான் வரணுமா.
ஆ. ம்.
பார்த்துக்கோங்க, நிறைய பேர் என்னன்னா எடுத்திருப்பீங்க, நிறைய பேர் எடுத்துட்டு மொபைல் வச்சிருந்தா பரவாயில்ல, ஸ்டேட்டஸ் போட்டு கடைசியில மாட்டிக்காதீங்க, புடிச்சிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
ம். ம். <laughs> ஆமா. ம்.
சென்னையில இன்னைக்கு காலையில 2 பேரை என்கவுண்டர்ல போட்டிருக்காங்க. ஊரப்பாக்கம் பகுதியில அந்த காவல்துறை சோதனை நடத்துவாங்களே, எல்லா இடங்கள்லயுமே அந்த விடிய காலை மிட் நைட் எல்லாம் சோதனை நடத்திக்கிட்டு இருப்பாங்க, வாகன சோதனை.
ம்.
அப்ப வாகன சோதனை நடத்திக்கிட்டு இருந்தப்ப வேகமான அந்த ஒரு கார் வந்து எஸ்ஐ கார் மேலேயே அந்த மோதி இருக்கு.
ஓ!
அதுல 4 பேர் இருந்திருக்காங்க. 4 பேரையும் பயங்கரமான ரவுடிகள்.
ம்ஹ்ம்.
அவங்க மேல வந்து நிறைய கொலை வழக்குகள் இருக்கு, கொள்ளை வழக்கு இருக்கு, பணம் பறித்தல் வழக்கு இருக்கு, ஏகப்பட்ட வழக்கு இருக்கு. அதுல வந்து 2 பேரு ரமேஷ், வினோத், இவங்க என்ன பண்ணிருக்காங்க, எஸ்ஐ மேலேயே அருவாள் எடுத்து வெட்டிருக்காங்க.
ஓ!
முருகேசுங்கிற எஸ்ஐ மேல அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. அதனால காப்பாத்திக்கிறதுக்காக சுற்றுலாங்க. 2 பேர் சம்பவ இடத்துல இருந்து இறந்து போயிருக்காங்க. மேலும் 2 பேர் வந்து காயம் அடைஞ்சிருக்காங்க.
ம். ஓகே.
நம்ம ரவுடிகள் அட்டகாசம் சென்னையிலயுமே இருக்கு.
ம். ஆமா. என்கவுண்டர் வந்து நடந்திருக்குது.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து பாஜக சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ்.எஸ். சுப்பையா இவர் வந்து மது ஒழிப்பை பத்திலாம் வெளியில நிறைய பேசிட்டு இருந்தாரு. ஆனா இவரே இவரோட உணவகத்துல வந்து வச்சு குடிக்கிற மாதிரியான காட்சிகள், இல்லீகலா பார் நடத்துறாரு அப்படிங்கிற மாதிரியான வீடியோ காட்சிகளே வந்து சமூக வலைதளத்துல வெளியாச்சு.
ம்.
இதை வந்து நீ தானே கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அதே சென்னை கிழக்கு மாவட்ட பாஜக IT wing செயலாளரான ராஜேஷ் அப்படிங்கிற நபர் வீட்டுக்கு போய் அவரை வீட்டுல இருந்து வெளியே கூட்டிட்டு வந்து இழுத்து போட்டு அடிக்கிற காட்சிகள் வந்து வெளியாயிருக்கு.
ம்.
இதுவும் சிசிடிவி காட்சி வந்து வெளியாயிருக்கு. நீ தானே அந்த வீடியோவை கொடுத்தன்னு.
ம்.
அவர் வந்து இப்போ படுகாயம் அடைஞ்சு மருத்துவமனையில இருக்காரு. அவர் தரப்புல புகாரும் கொடுத்திருந்தாங்க.
ம்.
அதன் பேர்ல 3 வழக்குகள் வந்து சுப்பையா மேல பதியப்பட்டிருக்குது.
ஆமா, பிஜேபிக்காரங்க பிஜேபிக்காரங்களுக்குள்ளேயே அடிதடி, ஒரு ரத்தம் வர்ற அளவுக்கு மாறி மாறி அடிச்சிருக்காங்க.
ம். அடிச்சிருக்கிறாங்க.
ஆமா, சரி, இந்த பிஜேபிக்காரங்களை பத்தி பேசுறப்ப அண்ணாமலை தான் ஞாபகம் வர்றாரு.
ஓகே. ம்.
அவர் வந்து யாத்திரை போறாருல, என் மண் என் மக்கள், அதுல பேசுறப்ப நாங்க என் மண் என் மக்கள்னு நாங்க பேரணி போறோம், இது திமுக தான் என்ன பேரு தெரியுமா வருவாங்க, என் மகன் என் பேரன் அவங்க போவாங்கன்னு சொல்லிட்டு கவுண்டர் டைலாக்லாம் அடிக்கிறாராம் அவரு.
ஆமா. ம். ஓ! ம்ஹ்ம்.
அதெல்லாம் தாண்டி ஒரு இஸ்லாமியர் வந்து அண்ணாமலை வந்து நீங்க தான் வாழும் காமராஜர் மாதிரி சொல்லிட்டாராம். உடனே காமராஜருக்கு நிகர் காமராஜர் தான் சொல்லிட்டு கிளாஸ் நடத்திருக்காரு அண்ணாமலை.
சொல்ட்டாரா?
ஆனா
சொல்ட்டாரா? சொல்ல சொன்னாங்களா? ஏன்னா இப்போ ஒரு புது டெக்னிக் எடுத்திருக்காங்களாம்.
ம்.
வந்து கூட்டம் கூட மாட்டேங்கிறதுனால அந்த கடைத்தெரு, அந்த மாதிரி கூட்டமா இருக்க இடத்துக்குள்ள போய் பேசுறாராம்.
ம். ஓ.
ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு நடைபயணம்
நானே கூட்டத்துக்குள்ள வரேன், கூட்டத்தில் ஒருவன், கூட்டத்தில் ஒருத்தன்கிற மாதிரி.
அப்படிங்கிற மாதிரி கமலாலயத்துல இருக்கவங்களே சொல்றாங்க நமக்கு.
ஆனா என்ன தெரியுமா, அந்த காமராஜர் ஒப்பீடு நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு.
ம். ம்.
மேபி கலர்ல வேணா காமராஜர் அண்ணாமலை ஒரே கலர்ல இருக்கலாம்.
ம்.
ஆனா வந்து ஒரு கல்யாணம் பண்ண காமராஜர், மாதம் மாதம் நண்பர்களிடம் 7 லட்சம் 8 லட்சம் வாங்குற ஒரு காமராஜர்,
ம். ஆமா, அதே மாதிரி.
எவ்வளவோ சொல்லலாம்ல.
ஓகே, அதே தான் இன்னொரு பக்கம் ஆளுநர் ரவி திரும்ப நேத்து ஒண்ணு பேசினாரு, இன்னைக்கு ஒண்ணு கிளம்பியிருக்காரு பாத்தீங்களா?
ஆமா, இந்தியாங்கிற வார்த்தையை வந்து ஐரோப்பியக்காரர்கள் தான் இந்தியாவுக்கு வந்து கொடுத்துட்டு போனாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி வேதங்களின்படி பாரதம் வந்து மிகப்பெரிய ஒரு புனித பூமியா இருந்தது.
ம்.
இந்த புனித பூமியை கெடுக்கணும்னு சொல்லிட்டு ஐரோப்பியக்காரர்கள் வந்து அவங்க தான் வந்து இது எல்லாத்தையும் அழிச்சிட்டு இந்தியா பேர் வச்சுட்டு போயிட்டாங்கன்ட்டு இருக்காரு அவரு.
ஓ, எல்லாம் பிரிட்டன்லாம் பிரிட்டிஷ்காரங்க தான் வச்சாங்கன்ட்டுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, இப்ப கூட நாடாளுமன்றத்தில் ஒருத்தர் சொன்னார், உத்தரகாண்ட் எம்பி, இது வந்து ஆங்கிலேயர்கள் வச்சது அப்படின்னாரு.
இப்ப இவர் எம்பி சொன்னாரு,
அசாமுடைய சிஎம்மும் இது வந்து ஆங்கிலேயர்கள் வச்சதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்க இருக்கிற இவர் ஐரோப்பியர்கள் ரூட் எடுத்திருக்காங்க.
இவர் ஐரோப்பியர்கள்ன்ட்டு இருக்காரு, ரூட் எடுத்திருக்காரு. இதுக்கு எதுவும் ரியாக்ட் பண்ணலையா தமிழ்நாடு அரசு?
இல்ல, இதுக்கு நாளைக்கு தான் வருவாங்க.
ஓ, நாளைக்கு வருவாங்க. ஆனா இன்னொரு விஷயம் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு சார்பில் வந்து நாங்க 10 கோடி ரூபா மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களை வந்து மணிப்பூர் முகாம்களுக்கு அனுப்புறோம், அதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் வந்து மணிப்பூர் முதல்வர் பிரேன் சிங்குக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. நீங்க ஒப்புதல் கொடுத்தா உடனடியாக அனுப்புறோம் அப்படின்ட்டு.
புழல் சிறையில இன்னும் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்றாரு செந்தில் பாலாஜி.
ம்.
அவர் வீடு, அவருடைய தம்பி வீடு, அவருக்கு நெருக்கமானவங்க வீட்டுல ஐடி ரைடு நடந்தப்ப திமுக ஒரு 15 பேர் அந்த ஐடி ரைடு நடத்தின சப் இன்ஸ்பெக்டர் காயத்ரி உள்ளிட்ட நிறைய பேர் மிரட்டினாங்க.
ம்.
இப்ப என்னன்னா வழக்கு பதிவு பண்ணப்பட்டது, அன்னைக்கே வழக்கு பதிவு பண்ணப்பட்டது, ஜாமீன்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனா மதுரை
ம்.
நீதிமன்றம் வந்து உயர் நீதிமன்றம் மதுரை கிளை வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஜாமீனை கேன்சல் பண்ணிருக்காங்க.
ஓஹோ.
அதனால 15 பேரும் இப்ப போய் நீதிமன்றத்துல ஆஜராகி கரூர் கிளை சிறையில கம்பி ஏந்திட்டு இருக்காங்க.
திரும்ப. ஓஹோ.
அதான் அரசாங்க அதிகாரிகள் வந்தாங்கன்னா அந்த சமயத்துல வேணா கெத்தா இருக்கணும். உங்களுக்கு என்னென்ன கெத்து பண்ணிட்டு இருந்தாங்க, அப்பமா இன்னுமா இருமா, நம்ம அப்பவே சொன்னோம் இவங்க வாங்குவாங்கன்ட்டு, கரெக்டா வாங்கிட்டாங்க.
இல்ல இல்ல, அவங்க தலைவரே இப்ப சிறையில தானே இருக்காரு. அதுவே அவங்களுக்கு ஒரு இதுவா தான் இருந்திருக்கும்.
தலைவரும் சிறையில இருக்காரு, சப்போர்ட் பண்ண போன தொண்டர்கள் நிர்வாகிகளும் சிறையில இருக்காங்க. Good combination.
ஆமா, அவங்க நினைச்சிருப்பாங்க தலைவர் பாத்துக்குவாருன்னு, பார்த்தா தலைவரே உள்ள இருக்காரு.
ஆமா, அவன் என்னையே பார்க்க இங்க ஆள் கிடையாது.
ஓகே. ஆ.
அதே மாதிரி தக்காளி விலை 200 ரூபாய் தாண்டி போயிட்டு இருக்குன்னு நம்ம சொன்னோம்ல.
ஆ.
இப்ப சென்னையில மட்டும்தான் ஒரு 60 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க இந்த நியாய விலை கடைகள்ல.
ம்.
இப்ப தமிழ்நாடு முழுக்க 500 நியாய விலை கடைகள்ல 60 ரூபாயில கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு இன்னிலிருந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே. ஓகே.
நல்லதுதான்.
வரவேற்கக்கூடிய விஷயம். இன்னொரு பக்கம் வந்து என்னை யாராவது வரவேற்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் இருக்கார்ல, ஓ.பி.எஸ்.
ம். ம். ம்.
அவர் வந்து மேடையை போட்டு தேனியில ஒரு கூட்டத்தை போட்டிருக்காரு. அவர் தலைமையில நடந்த அந்த ஆர்ப்பாட்ட கூட்டத்துல டிடிவியுமே வந்து பேசியிருக்காரு.
ம்.
ரெண்டு பேரும் மாறி மாறி புகழ்ந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து திமுக அரசு வந்து இதுல வேகமா நடவடிக்கை எடுக்கல இந்த கொடநாடு வழக்குல அப்படின்னா எனக்கு அந்த பதவி கிடைக்காது ஒற்றை தலைவர் அப்படின்னு நான் உள்ளுக்குள்ள நினைச்சிருப்பாரு ஓபிஎஸ்.
ம்.
ஆனா வந்து வேகமா நடவடிக்கை எடுக்கலைன்னா மக்கள் போராட்டமே வெடிக்கும், எல்லா மாவட்டத்திலையும் வெடிக்கும் அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காரு ஓ பன்னீர்செல்வம்.
சரி, அப்புறம் ஏன் இவர் வந்து எடப்பாடி கூட இந்த கொடநாடு கொலை வழக்கு விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துக்கு முன்னாடி வந்து தர்ணா பண்ணாராம் ஓபிஎஸ்.
கருப்பு இதெல்லாம் குத்திக்கிட்டு உட்கார்ந்துருந்தாரு.
ஆமா, உட்கார்ந்தார்ல.
ஆட்சியில கூட தான் இருந்தாரு துணை முதல்வரா. அப்பெல்லாம் பேசல, இப்பதான் நேரம் வந்திருக்கு போல அவருக்கு.
4 வருஷம் கூடியதான் இருந்தாரு. அதுக்கப்புறம் ஆட்சி மாறினதுக்கு பிறகு இந்த வழக்கு விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி கூட தான் ரைட் ஹேண்ட்ல உட்காந்துருந்தாரு.
ஆமா.
இப்ப வந்து எல்லாம் காட்சிகள் மாறணும்னு விசாரிச்சே தீரணுங்கய்யா. அது எப்படிங்க கொடநாடுக்கு வந்து இந்த தடையில்லா மின்சாரம்லாம் இருந்துச்சு, அது எப்படி தடைப்பட்டது?
ம். ம்.
எல்லாம் இல்லாத காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லிட்டு இப்ப கேஸ் எழுதிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
இதெல்லாம் நீ அப்பயே கேட்டிருந்தீங்கன்னா ஓகேங்களா?
இப்ப கேட்டீங்கன்னா மக்கள் வந்து நம்ப மாட்டாங்க உங்களை.
ஆனா அதான்.
அதே மாதிரி வந்து டிடிவி இருக்காருல்ல, அவர் என்ன பேசியிருக்காருன்னா, எங்க பக்கம் இருக்கிறது தான் உண்மையான அதிமுக அம்மாவோட தொண்டர்கள், பழனிசாமி பக்கம் இருக்கவங்கெல்லாம் குண்டர் படை, டெண்டர் படை அப்படின்லாம் ரைமிங்கா பேசியிருக்காரு.
ம். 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 ம்.
ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
ஆக்சுவலி நம்பவே கூடாதுப்பா இவங்களை. ஏன்னா இப்படிதான் ரெட்டைக்குள்ள துப்பாக்கின்னாங்க, அடிச்சுக்கிட்டாங்க.
ம்.
இதே மாதிரி ஓபிஎஸும் தினகரனும் அடிச்சுக்கிட்டு தான் தர்ம யுத்தம் நடத்தினாரு இவரு. இப்போ ஒன்னா சேர்ந்துக்கிட்டாங்க.
ஆமா. ம்.
அது கட்சியா?
இப்ப இவங்க ரெட்டை குழல் ஆக்கிட்டாங்க. இப்படிதான் போய்கிட்டு இருக்குது.
ஆமா. இப்போ ஓபிஎஸ் பையன் ஓபி ரவீந்திரநாத் குமாருக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு.
ம்.
என்னன்னா அவர் வந்து அதிமுக எம்பி தான் இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்காரு நாடாளுமன்றத்துல. இன்னைக்கு அவருக்கு எதிராக டிஜிபி அலுவலகத்துல ஒரு பெண் வந்து புகார் கொடுத்துருந்தாங்க. என்ன பிரச்சனைனா, அந்த பெண்ணுக்கு தொடர்ந்து பாலியல் துன்புறுத்தல், இந்த போன் மூலமா டார்ச்சர் பண்ணி வீடியோ கால் வா, அப்படி பண்ணி இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு டார்ச்சர் வந்து பண்ணியிருக்காராம். அப்படி நீ பண்ணனா கொலை பண்ணிடுவேன் உன்னையும் குடும்பத்தையும் மிரட்டியிருக்காரு ஓபிஆர்
அப்படின்னு அவங்க புகார் சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு புகார் கொடுத்துருக்காங்க.
ம்.
இவங்க யாருன்னா ஓபிஆர் ஒய்ஃபோட ஃப்ரெண்டா இவங்க.
ம். அப்படின்னு தான் தன்னை அடையாளப்படுத்திக்கிறாங்க. இவங்க டிஜிபி ஆஃபீஸ்ல வந்து புகார் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் இந்த விசாரணை எப்படி போகுதுன்ட்டு.
நைட்ல தூக்கம் வர மாட்டேங்குதுப்பா, பகல நல்லா தூக்கம் வருது.
அமெரிக்காக்காரனா நானு?
ஆமா. ரஜினி சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும்னு பாடிக்கிட்டு இருந்த என்ன போய்
நான் தான் சூப்பர் ஒன், இன்னைக்கு ராஜா நான்னு பாட வச்சிட்டீங்களேடா.
டு சூரியன்.
ஆகஸ்ட் வந்துருச்சு, இன்னும் இப்படி வெயில் அடிச்சா என்ன சார் அர்த்தம்?
இன்னும் வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை சரியான வெயில். ஆன்லைன் சூதாட்டத்தின் மூலம் வரும் பாவமான ஜிஎஸ்டி வருமானம் எங்களுக்கு தேவையில்லை, அமைச்சர் ரகுபதி.
டாஸ்மாக் மூலம் வரும் புண்ணியமான ஜிஎஸ்டி வருமானம் தான் தேவையோ?
ஆமா, டாஸ்மாக் மூலமா வர்ற எல்லா வருமானமுமே வந்து பாவமான வருமானம் தான்.
ம்.
ஆனா இவர் ஜிஎஸ்டி மட்டும் சொல்லிப்பாங்க வசதியா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது மோடிக்கும் யோகிக்கும் கொடுத்துடலாம். மோடி இது வரைக்கும் நாடாளுமன்றத்துக்குள்ள வரவே கிடையாது. மொதல் நாள் வந்து அந்த ப்ரெஸ் மீட் வெளியே கொடுத்துட்டு போனவரோட சரி, விருது வாங்க போயிட்டு இருக்காரு மகாராஷ்டிராவுக்கு.
ம். ஆமா.
யோகி வந்து சர்ச்சையான கருத்துக்களை சொல்ல அதுவும் பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. நீதிமன்றம் உத்தரவு கொடுக்குறப்ப ஓகே, பட் இவங்களா பேசுறப்ப ஒரு பதற்றமாவதா இல்லையா மக்களுக்கு?
கண்டிப்பா.
பதற்றத்திலேயே வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு நம்ம மைண்ட் வாய்ஸு.
ம். ஆமா.
ஏன்னா எலெக்ஷன் வேறு பக்கத்துல வருது.
ம்.
சத்யபால் மாலிக் வேறு என்னென்ன பண்ணுவாங்கலாம் சொல்லி அவரோட பதற்றத்தை கிளப்பியிருக்காரு.
கிளப்பியிருக்காரு. வட இந்தியாலயும் ஒரு பதற்றமான சூழல் தான். ஹரியானா, அசாம், அந்த வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே.
ஆமா, மணிப்பூர் ஒரு மாநிலம் தான் பேசிக்கிட்டு இருந்தோம் பாரு, இன்னைக்கே 3 மாநிலம் பேசுறோம்.
ம்.
இன்னும் போக போக எத்தனை மாநிலம் லிஸ்ட்ல ஆட் ஆகும்னே தெரியல.
ம். ஆமா. கொஞ்சம் பதற்றமா தான் இருக்கு.
ஆமா, அதனால பதட்டத்திலேயே வச்சிருக்கீங்களே, இது வந்து பதவி போட தான் கொடுக்குறோம்.
ம். ம். ம்.
மோடிக்கும் யோகி கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.